நம்ம உடம்புக்கும் மனசுக்கும் ஒரு அற்புத சக்தி இருக்குது. இருக்கிற நோயை குணப்படுத்தவும் முடியும், இல்லாத நோயை வர வைக்கவும் முடியும். சில பேர் தனக்குள்ளே இருக்கிற ஒரு சின்ன வியாதியை நினச்சி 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 அதை பெருசாக்கி அந்த பயத்திலேயே இறந்துருவாங்க. அதாவது நோய்வாய்ப்பட்டு இறந்தவங்களை விட வியாதி கற்பனையில் இறந்தவங்க தான் அதிகம். இந்த B P, sugar, heart problem, skin problem, முடி கொட்டுற பிரச்சனை, இந்த மாதிரி இருக்கிற எல்லாருமே அதையே திருப்பி திருப்பி நினச்சி அந்த நோய்க்கு வலு கொடுத்து தன்னைத்தானே அழிச்சிக்கிறாங்க. இன்றைக்கி இது அதிகமாக நடைபெறுது. உடம்புல நோய் இருக்கிறவங்களும் சரி, மன ரீதியாக நோய் இருக்கிறவங்களும் சரி, அதையே நினச்சி நினச்சி இருக்கிற வாழ்க்கையை நரகமாக்கிக்காதீங்க. எல்லாத்தையும் மறந்து நிலையில்லாத இந்த வாழ்க்கையை சந்தோஷமாக வாழுங்க. எதை பற்றியும் நெகட்டிவாக திங்க் பண்ணி கவலைப்பட்டு உங்கள் உடம்பையும் மனசையும் வருத்திக்காதீங்க.